பெறச் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள்.
கூடியிருக்கிற அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் வேலுநாச்சியின் கொள்ளுபேத்தி வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிள்ளை சீமானின் தங்கையின் புரட்சிகர வாழ்த்துக்கள். பிரதான கட்சிகள் என்று சொல்லக்கூடிய சட்டமன்றத்தில் நாங்கள் தான் பிரதான எதிர்கட்சி என்று சொல்லக்கூடிய அதிமுக இந்த இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிற நிலையில், இந்தியாவையே நாங்கள் தான் ஆளுகிறோம் என்று சொல்லுகிற பாஜக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிற நிலையில், மக்களை நம்பி மக்களோடு கூட்டணி வைத்து எங்கள் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்று நம்பி Naam Tamilar கட்சி இந்த களத்திலே போட்டியிடுகிறோம். அறிவார்ந்த மக்களே, Naam Tamilar கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெற்று விட்டது. எப்படி தெரியுமா? எங்களை வீழ்த்துவதற்கு திராவிடத்தின் முடிசூட்டப்படாத இளவரசர் வந்துதான் வீழ்த்த வேண்டும் என்ற நிலை வந்துவிட்ட பிறகு Naam Tamilar கட்சி இந்த தேர்தலில் வென்றுவிட்டது. எப்பொழுதோ திமுக ஆட்டம் காண துவங்கிருச்சு. நாங்கள் தான் இந்த மண்ணில் அரசியல் super star, the great political force. நாங்கள் அந்த முடிசூட்டப்படாத திராவிட இளவரசருக்கு சொல்லுகிறோம், நாங்கள் இளவரசருக்கெல்லாம் இளவரசர், அரசருக்கெல்லாம் அரசன், அருண்மொழி சோழனின் வாரிசுகள். எங்களை ஒருபோதும் உங்களால் வீழ்த்த முடியாது. அறிவார்ந்த பெருமக்கள், இவர்களுக்கு என்ன சிக்கல் தெரியுமா? என்ன செய்தி போட்டாலும் என்ன செய்தி போட்டாலும் இவர்கள் சீமான் பின்னாலேயே நிற்கிறார்கள், இவர்கள் சீமானோட இருக்கிறார்கள். நான் பல மேடைகளில் சொன்ன கதை தான் மீண்டும் சொல்லுகிறேன். ஒரு முறை அரிஸ்டாட்டிலும் அலெக்சாண்டரும் ஒரு ஆற்றை கடக்க நேரிட்டது. அப்பொழுது அலெக்சாண்டர் சொன்னான், ஆசிரியரே அரிஸ்டாட்டிலே ஒரு நிமிடம் நில்லுங்கள், நான் முதலில் இந்த ஆற்றை கடந்து விடுகிறேன் என்று. அதற்கு அலெக்சாண்டர் சொன்னார், அரிஸ்டாட்டில் சொன்னார், நான் உனக்கு ஆசிரியர், உன்னுடைய ஆசிரியர், உன்னை ஒரு மாபெரும் உலகத்திலேயே ஆட்சி செய்ய வைத்த ஒரு மாபெரும் வீரனாக்கிய உன்னுடைய ஆசிரியர், என்னை நீ இந்த ஆற்றை கடக்க கூடாதுன்னு சொல்றியான்னு கேட்டாரு. அதற்கு அலெக்சாண்டர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆசிரியரே, ஒரு அரிஸ்டாட்டில் நினைத்தால் ஆயிரம் அலெக்சாண்டரை உருவாக்க முடியும், ஆனால் ஆயிரம் அலெக்சாண்டர் நினைத்தாலும் ஒரு அரிஸ்டாட்டிலை உருவாக்க முடியாதுன்னா. நாங்களும் அதைத்தான் சொல்லுகிறோம். அண்ணன் ஒரு சீமான் நினைத்தால் ஆயிரம் புரட்சியாளர்களை, ஆயிரம் கருத்தியல் பேச்சாளர்களை, ஆயிரம் தத்துவவாதிகளை உருவாக்க முடியும். ஆனால் நாங்கள் ஆயிரம் தம்பி தங்கைகள் சேர்ந்தாலும் ஒரு சீமானை உருவாக்க முடியாது. அதனால் நாங்கள் எங்கள் அண்ணன் பின்னாடிக்கிறோம். அதனால் நாங்கள் எங்கள் அண்ணன் பின்னாடிக்கிறோம். பல தமிழ் தலைவர்களை நாங்கள் தவற விட்டு விட்டோம். காலம் எங்களுக்கு தந்த ஒரு வாய்ப்பு எங்களுடைய அண்ணன் Senthamizh Seeman. அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதுதான் நாங்கள் இப்பிறவியின் கடமையாக நினைத்து வாழ்றோம். அறிவார்ந்த மக்களே, நான் ஒன்றே ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும்? நான் செலுத்தக்கூடிய ஒரு வாக்கில் உங்களுக்கு என்ன ஆயிர போது? ஒருவேளை நாங்க வாக்கு செலுத்தி நீங்க தோத்துட்டா அப்படின்னு பல்வேறு சிந்தனைகள் உங்களுக்குள்ள இருக்கலாம். நீங்கள் ஏன் வாக்கு செலுத்த வேண்டும் தெரியுமா? கடந்த தேர்தலில் Naam Tamilar கட்சி பெற்ற வாக்குகள் பதினொன்னாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கிட்ட வாங்கியிருந்தோம். அறிவார்ந்த பெருமக்களே, நாங்கள் இதை விட அந்த கடந்த முறை வாங்கிய வாக்கை விட ஒரு வாக்கு ஒரு வாக்கு அதிகமாக பெற்றுவிட்டாலும் திமுக ஆட்டம் கொன்றும், ஆளுங்கட்சி அரண்டுவிடும். ஐயையோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் எங்க ஆட்சி கட்டிலில் ஏற முடியாது என்ற பயம் வந்துடும். உங்கள் தொகுதி உட்பட தமிழ்நாட்டில் இருக்கிற மீதம் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி மூன்று தொகுதியும் நலமாகவும் வளமாகவும் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் செலுத்துகிற வாக்கில் தான் இருக்கு. நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்த போகிற வாக்குதான் நாளை இந்த அடுத்த பதினைந்து மாத காலம் தமிழகமே செழிக்க போவதற்கான வாய்ப்பு. நாங்கள் வென்றாலும் சரி தோற்றாலும் சரி, நீங்கள் எங்களுக்கு செலுத்த போகிற வாக்கில் தான் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பான ஆட்சி இருக்கிறது. ஏன்னா ஒருவேளை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு உயர்ந்துருச்சுன்னா, Naam Tamilar கட்சி ஒரு மிகப்பெரிய வாக்கு சதவீதத்தை எதிர்ச்சு, Naam Tamilar கட்சி வென்று போயிருச்சுன்னா திமுக பயந்துருவான். ஐயையோ, இந்த முறை மட்டும் இந்த பதினைந்து மாத காலம் மட்டும் நாம் இந்த மக்களுக்கு சிறப்பான ஆட்சியை கொடுக்கலைன்னா இனி ஒருபோதும் திமுக ஆட்சி கட்டலில் ஏற முடியாதுன்னு பயப்படுவான். அவனுக்கு அந்த பயத்தை கொடுப்பதற்காகவாவது இந்த வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒளிவாங்கி மைக் சின்னத்தில் எங்கள் அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்பொழுதும் வெல்லும். அதை நாளை மலரும் Naam Tamilar சொல்லும். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழவன் அவர்கள்.